கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் 103 1, 2, 3. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி என்று நாம் வாசிக்கிறோம். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த மாதத்து ஆரம்பம் முதல் இன்று இந்த மாதம் கடைசி நாள், இந்த நிமிடம் வர தேவன் நமக்கு எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறார். சொல்ல முடியாத நன்மைகள், வர்ணிக்க முடியாத நன்மைகள், எண்ண முடியாத நன்மைகள் என்று நாம் சொல்லலாம். அவ்வளோ நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்திருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் செய்திருக்கிறார். உங்களுடைய தொழிலில் கூட தேவன் செய்திருக்கிறார். உங்களுடைய பிரயாணங்களோட தேவன் செய்திருக்கிறார். எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ நன்மைகள். யோபு சொல்லுகிறார்கள, எண்ணி முடியாத அதிசயங்கள். ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை செய்தார்னா அது அதிசயம்தான், அது ஒரு அதிசயம். இப்போ ஒரு உதாரணம், புகழ்பெற்ற ஒரு தெய்வ மனிதர் மோகன் சென்னை அல்லது டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவருடைய மகன் பால் தினகரன் அவர்களுடைய ஏதோ ஒரு அவங்களுடைய ஸ்தாபனத்திலேருந்து ஒரு சின்ன ஒரு உதவி, உங்களுக்கு ஒரு 10 ரூபா காணிக்க ஆண்டவர் கொடுக்க சொன்னார், அந்த அண்ணன் சொன்னார் அப்படின்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருதுன்னு வச்சுடுங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க? பெரிய அதிசயம், அண்ணனுக்கே ஆண்டவர் ஞாபகப்படுத்திருக்கிறாரு, பெரிய அதிசயம். அதே போல் தேவன் நமக்கு ஒரு சின்ன ஒரு உதவி செய்தாலும் அது பெரிய அதிசயங்க. அது எந்த மனிதனாலும் செய்யக்கூடாத அதிசயம், எந்த மனிதனாலும் செய்யக்கூடாத அதிசயங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, 3வது வசனமும் 4வது வசனமும் 5வது வசனமும் அந்த சங்கீதம் ஃபுல்லாக வாசிக்கும் போது எண்ணற்ற நன்மைகள் தேவன் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு ஜெபத்திலும் இறுதியில் இந்த வசனத்தை நாம் சொல்லுவோம். இந்த சங்கீதத்தில் எழுதப்பட்ட இந்த ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட இந்த ரெண்டு வசனமும் எல்லா சபைகளிலும் சொல்லுவோம். குடும்ப ஜெபத்திலும் இந்த ரெண்டு வசனத்தையும் சொல்லுவோம். எல்லா கிறிஸ்தவ சின்ன பிள்ளைகள் பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வசனத்தை அறிந்திருப்பாங்க. தெரியாதுன்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் தேவன் உங்களுக்கு என்னங்க செய்தார், இன்று தேவன் உங்களுக்கு என்ன செய்தார் சாட்சி சொல்லுங்க அப்படின்ட்டு பாஸ்டர் சொன்னாங்கன்னா யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. யாரும் எழுந்து முன் சென்று சாட்சி சொல்லுவோம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் என்று யாருமே கிட்ட வர மாட்டாங்க. ஏன்? தேவன் செய்ததெல்லாம் ஒரு நன்மையாக ஒரு அதிசயமாக அவங்க எடுத்துக்கிடலை. ஒரு புகழ்பெற்ற தேவ மனிதன் மோகன் சென்னை, அவருடைய சிக்னஸரோட ஒரு 10 ரூபா காணிக்க உங்களுக்கு ஏசப்பா கொடுக்க சொன்னால் இந்த 10 ரூபா மூலம் உங்களுக்கு 10 கோடி வராங்க. ஏதோ ஒரு அவர் சொன்ன அப்படியே நான் விசுவாசம், ஐயோ எனக்கு 10 ரூபா கொடுத்துருக்கிறாரே தேவன், தேவனுடைய தாசன், எவ்வளோ சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தை காட்டிலும் பெரிய சந்தோஷங்க நாம் இன்று வர ஜீவனோடு இருப்பது பெரிய ஒரு அற்புதம். இது எந்த மனுஷனால் செய்ய முடியுமாங்க? எந்த மனுஷனாலும் செய்ய முடியுமா? ஒரு மனுஷனும் செய்ய முடியாதுங்க. இந்த நிமிடம் வர இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைங்க, இந்த நிமிடம் வர நான் உயிரோடு இருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ பெரிய அற்புதம். எந்த மனுஷனும் செய்ய முடியுமாங்க? ஒரு மனுஷன் செய்ய முடியாதுங்க. ஆனால் நன்றி உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். சோத்ரம் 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 சோத்ரப்பா சோத்ரப்பா. ஒவ்வொரு நிமிடம் நம்முடைய வாயில் இதே சத்தம் தொனித்து கொண்டிருக்கட்டும். சோத்ரம் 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 சோத்ரம். சோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. ஷாபாரா கராபாரா. கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு சோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த 6வது மாதத்தில் அப்பா கடைசி நாட்கள் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் அப்பா. சோத்திர இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த மாதம் ஆரம்பம் முதல் இதுவரை உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனை ஆபத்துகள், விபத்துகள், பலவீனங்கள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள் அப்பா, எத்தனையோ முறை மனிதர்கள் புறக்கணிக்கப்பட்ட நேரத்திலும், மனிதர்கள் கைவிடப்பட்ட நேரத்திலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை அரவணைத்து எல்லா ஆபத்து விபத்துகளிலும் நின்று பாதுகாத்து, பலவீனமான நேரத்தில் பலப்படுத்தி, சுகவீனமான நேரத்தில் சுகப்படுத்தி எங்களை அற்புதமாக கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதத்தில் ஆண்டவரே எண்ணற்ற நன்மைகள், சொல்ல முடியாத, எண்ணி முடியாத, வர்ணிக்க முடியாத பெரிய பெரிய அற்புதங்கள் நீர் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்தீரையா. உமக்கு நன்றி, நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் பிரசன்னங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் பிசாசுடைய கிரைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நசன இயேசுவின் நாமத்தில் போசாகராபார். அப்பா, பலவீனமா வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. சகரபார். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். சமாதான சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பங்களும் ஆளுகை செய்யட்டும். அப்பா, தேவைகள் சந்திக்கப்படட்டும். கடனோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கடன் பிரச்சனை எல்லாம் மாறட்டும். நம்முடைய பிரச்சனை கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக நடத்தி வருகிற மாதத்தை அப்பா சந்தோஷமா, சமாதானமா, சுகமா, அற்புத வல்லமையோடு அப்பா பிரவேசிக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.